குமார் சார், அதாவது ஒரு 3500 கோடின்னு சொல்றதுக்கும் இங்கே ஒரு 275 கோடின்னு ரெண்டையும் நான் கூட்டி சொல்கிறேன். தமிழ்நாட்டுக்கு ஒட்டு மொத்தமாகவே கூட்டணும்னா 275 கோடின்னு சொல்கிறதுக்கும் ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல அந்த நம்பரில்.
பணம் வித்தியாசம் இருக்குது, நான் மறுக்கலை. ஆனால் இதற்கெல்லாம் ஒரு குழு இருக்கிறது, இதுக்கெல்லாம் மத்திய அரசுடைய அதிகாரிகள் இருக்கிறார்கள். இதை எவ்வளவு எப்படி எந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கணுங்கிறதுக்கு ஒரு ரேஷியோ இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இதெல்லாம் பண்ணுறாங்களே தவிர தேர்தல் நேரத்தில் இல்லைன்னா இதெல்லாம் கொடுக்காம இருக்கணும், கொடுக்காம நிறுத்தி வச்சதுனால என்ன பலன் மத்திய அரசுக்கு என்ன, அது எவ்வளவு ரியாக்ஷன் ஆகும்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு நாட்டை நிர்வாகம் பண்ணுறதுக்கு முதல்ல நாம் வந்து எல்லா மாநிலத்துக்கும் ஒன்று போல் பார்க்குற ஒரு சூழ்நிலை வரும். கர்நாடகாவில் தண்ணி பிரச்சனைகள்லேருந்து எல்லா பிரச்சனைகளும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது அந்த குழு எடுக்கிற முடிவுகளை பொறுத்து தான் இவங்களுக்கு கிடைக்கிற இது கிடச்சிருக்கு. யூஸ்வலாக 900 கோடி மராமத்து பணிக்கு ஒதுக்குறது எல்லா மாநிலத்துக்கும் ரெகுலராக செய்கிறது தான். அது மழை பெய்தாலும் பெய்யலைனாலும் பாதிப்பு இருந்தாலும் இல்லைனாலும் ரெகுலராக கொடுத்துருக்காங்க. அது அந்த டைமில் கொடுத்துட்டாங்க. இது அடிஷ்னலாக இவங்க கேட்ட பணம் தான் இப்போ அவங்க கேட்ட தொகையை கொடுக்க முடியாமல் இது கொடுத்துருக்காங்க. இது அந்த நிபுணர் குழு, அந்த அதிகாரிகள், அதை ஆய்வு பண்ணுறவங்க, அதுக்கு இருக்கிற ஃபார்முலாப்படி கொடுத்துருக்காங்க. இது களங்கம் கற்பிக்கிறதுல ஒன்றுமே இல்லை.
மற்ற மாநிலங்களுக்கு அந்த நிபுணர் குழு மட்டும் எப்படி டக்குன்னு 1000 கோடிக்கு கொடுக்குது? ஆய்வு கொடுக்கும்போது அவங்களுடைய டாக்குமெண்ட்ஸ்ல 1000 கோடியா கொடுத்துட்றாங்க. நமக்கு மட்டும் எப்படி 100 கோடி 200 கோடி?
அது அந்த பாதிப்பினுடைய இதை பொறுத்து தான். அது பாதிப்பினுடைய ஆழத்தை பொறுத்தது, அதனுடைய தன்மையை பொறுத்து தான். அந்த வேறு மாற்றாந்தாய் மனப்பான்மையெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்தியாவில் நான் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் தமிழை வளர்க்குறோம், மற்ற இதெல்லாம் செய்கிறோம்னு பிரதமர் வரும்போது பேசுகிறதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். தமிழ்நாட்டுக்கு மாற்றாந்தான் மனப்பான்மையோடு நடக்கணுங்கிற அவசியம் பிரதமருக்கு கிடையாது. நம்மக்கிட்ட நம்ம அப்ரோச்சை முதல்ல பார்க்கணும்.
அப்படின்னா நமக்கு வந்து நமக்கும் கொடுத்துருக்கலாம்ல.
நம்மக்கிட்ட இல்லை, ஒரு நிமிஷம், ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன். நம்மளுடைய அப்ரோச் எப்படி? மத்திய அரசு மாநில அரசு ரெண்டும் இருக்குது. நான் உனக்கு இருக்கிற அதிகாரம் பூரா எனக்கு இருக்குது, இருக்கட்டும். ஆனாலும் அணுகிற முறைன்னு ஒன்று இருக்குது. அணுகிற முறை மத்திய அரசுகிட்ட அதை எப்படி உங்கள் அப்பா வீட்டு சொத்தா, உங்கள் அப்பா வீட்டு பணமா, அதை கொடுன்னு கேட்டது தெரியும்.
சித்தராமையா என்ன பேசியிருக்காரு இன்னைக்கு வரைக்கும் தெரியுமாங்க? இந்த இதுக்கு அப்புறம் என்ன பேசியிருக்காரு தெரியுமா? அவங்க அணுகிற முறை எப்படி இருக்கு?
இல்லை,
அப்புறம் எப்படி அங்க மட்டும் 3500 கோடி? அதை உச்சநீதிமன்றத்துடைய கெடுவுக்கு பிறகு நான் உச்சநீதிமன்றம் கெடு விதித்தவனே ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷனுக்கு முன்னாடியே கொடுக்கணும். அந்த இடத்துல தான் சு வெங்கடேசனுடைய ட்விட்டு என்ன கேட்கிறாரு அவருன்னா, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன்ல உங்களுக்கு ஃபேவரா இல்லை, அந்த எலெக்ஷன் ரிசல்ட் உங்களுக்கு ஃபேவரா வராதுன்னோனி இப்போ நீங்க செகண்ட் ஃபேஸ்ல வந்து அடுத்த எலெக்ஷன்ல நமக்கு ஃபேவரா வரணும்னு கர்நாடகாவுக்கு மட்டும் கூட கொடுத்துருக்கிறீங்க அப்படின்றார்.
அது மிக எலும்பில்லாத நாக்கு எப்படி வேணாலும் பேசலாம். எப்படி ஒரு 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 கான்செப்டை 4 ஆங்கிளில் பேசலாம். பார்க்குறவங்களுக்கு 4 உண்மை மாதிரி தெரியும். அப்படி பேசலாம். அப்படியே அவர் பேசியிருக்காரு. அது ஒரு கம்யூனிஸ்ட்காரரு, அவர் பேசாமல் இருப்பாரா? அவருக்கு பச்சை காக்கா பறக்கும் பாரு, என்ன வேணாலும் சொல்லுவார்.
அரசாங்கம் ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பி வைக்கணும்னு நம்ம பேசுகிறது முதல்ல தவறுன்னு நான் நினைக்கிறேன். அவங்கெல்லாம் வர்ற பணத்தை இருக்கிற பணத்தை இருந்தால பிஎம் கேர் பணமாக இருக்கட்டும், எந்த பணமாக இருக்கட்டும் எடுத்துகிட்டு உப்பு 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 புளி மிளகா இல்லை உப்பு புளி மிளகா வாங்குறதுக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது இல்லை.
இப்ப ஷியாம் சார் அதை தானே கேட்டாரு. பிஎம்
அதெல்லாம் வருஷா வருஷம் ஆடிட்டிங் நடக்குது, எல்லா வருஷமும் ஆடிட்டிங் நடந்துகிட்டு இருக்கு.
அது தனியார் ஆடிட்டிங் நடக்கிறது மட்டும் இல்ல சார், அதை நாங்க வெளியிட முடியாதுன்ட்டாங்களே. அதை எப்படி வந்து பிஎம் ஒருங்கிணைஞ்சு இருக்கிறத நீங்க கேட்கவே கூடாது, அது தகவலே கேட்க கூடாது, அது தகவலை நாங்க கொடுக்கவும் மாட்டோம்ல சொல்றாங்க. அதை இப்ப உப்புமொழி மலாவுக்கு பயன்படுத்துறாங்களா இல்ல லக்ஸூரியஸ்க்கு பயன்படுத்துறாங்களான்னு நமக்கு தெரியாது.
அதை அதை இல்லை அதை அதையும் கொடுக்குறவங்க அதையும் மீறி தானே கொடுத்துட்ருக்காங்க. பிஎம் கேருக்கு அவர் ஏதோ பொறுப்பாக ஏதோ செய்கிறாரு, செய்யட்டும்னு தான் கொடுத்துட்ருக்காங்க. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குல்ல சார்.
அது யாரு கொடுத்துருக்காங்கிறது எலக்டோரல் பாண்டு மாதிரி நாளைக்கு சுப்ரீம் கோர்ட் கேட்டாதானே தெரியும்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் இதில் குறிப்பாக சொல்ல வர்றது என்னென்னா, மத்திய அரசு எல்லா மாநிலங்களையும் மேலாண்மை பண்ணக்கூடிய அரசுங்கிறத முதல்ல நம்ம ஒத்துக்கணும். எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி. ஆடி கறக்கிற மாட்டேன். இது எம்ஜிஆர் சொன்னது, கருணாநிதி சொன்னது, அண்ணா சொன்னது, என்ன ஜெயலலிதா சொன்னது, இவங்க எல்லாம் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. மத்திய அரசோட அனுசரித்து போகணும், அனுசரித்து இருக்கணுங்க. இது பூரா நேரம் ஃபயர் தானே பண்ணுறாங்க.
இல்ல சார், இதுல அனுசரிச்சு போறதெல்லாம் ரெண்டாவது விஷயம் சார். ஒரு பாதிப்பு நடந்துருச்சு, அந்த பாதிப்புக்கு கேக்குறாங்க. நீ வந்து அண்ணன் பெரியண்ணன் தோரணையில கேக்குறங்கிறதெல்லாம் இல்ல, பாதிச்சவனை பாதுகாக்கிறது தான் மத்திய அரசா இருக்கட்டும் மாநில அரசுடைய வேலையா இருக்கட்டும்.
அது அதற்கு அதற்கு
அப்புறம் தான் நீ ஆட்டிடியூடா கேட்டியா, சாஃப்டா கேட்டியா, பொலைட்டா கேட்டியா, கெஞ்சி கேட்டியா, எரிஞ்சு கேட்டியா, காலில் உளுந்து கேட்டியாங்கிறதெல்லாம் இங்க இடமே கிடையாது.
அப்படி கேட்ட அப்படி இல்லை
சட்டம் ரைட். அதனால தான் நான் அந்த பாயிண்ட்டை நான் படிச்சு காமிச்சேன்.
அந்த
நீதிமன்றத்துல மாநில அரசு வைத்திருக்கிறது ரைட் டு ஈக்குவாலிட்டி. அப்ப கேட்கறமையே கொடுத்துருக்கணும். சரி, கேட்கும் போது ஈக்குவாலிட்டிக்காவது கொடுத்துருக்கணும்.
இல்லை நான் இப்போ இந்த காரணங்களை சொன்னதெல்லாம் ஆடி கறக்கிற மாட்டை ஆடி கறக்கணும், பாடி கறக்கிற மாட்டை பாடி கறக்கணுங்கிற பழமொழிக்கே இணங்க தான் நான் அதை கேட்குறேன். அதை அப்ரோச் இருக்கணும்.
அந்த பழமொழியெல்லாம் இன்னைக்கு பொருந்தாது சார். அது மத்திய அரசு மாநில அரசுக்கு சுத்தமா பொருந்தாது.
அப்ரோச் ஒரு நியூட்ரல் அப்ரோச், ஒரு நியூட்ரல் அப்ரோச்சு, ஒரு இல்லை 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 இல்லை
சும்மா திண்ணையில உட்காந்து பேசலாம் சார். மத்திய அரசு மாநில அரசுக்கு பொருந்தாது. நியூஸ் 7 ஸ்டுடியோல உட்காந்து பேசுறதுக்கு அந்த பழமொழி பொருந்தாது.
இல்லைங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு மத்திய அரசை மதிக்கணும். மத்திய அரசு இல்லை, நான் பொதுவாக இதுக்காக கொடுக்காம இருக்காங்கன்னு நான் சொல்லவே இல்லை.
இல்லைன்னா இப்படி கேட்போம், ஆடி கறக்கணுமா பாடி கறக்கணுமா, எப்படி கறந்தா பால் வரும், அதையாவது சொல்லிட்டு போனேன்.
இல்லை இல்லை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இல்லை ஒரு நிமிஷம், இல்லை ஒரு சொல்லுங்க, சொல்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, அணுகுமுறையை ஒழுங்காக வச்சுக்கணும். உங்களுக்கு ரைட் ராயெல்லாம் கிளைம் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது. நம்ம வரி கொடுக்குறோம், வாங்குகிறோம், இதெல்லாம் நடக்குது. ஆனால் இந்தி வேண்டாம், ஆளுநர் வேண்டாம்,
அதான் அதுக்குள்ள எல்லாம் போல.
பிராமணர்கள் வேண்டாம், ஏன்னா தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம், எல்லாத்துலேயும் மத்திய அரசு இல்லை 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 மத்திய அரசு எதை கொண்டு வந்தாலும் அது எதுக்கு?
நான் இப்ப அதுக்குள்ள எல்லாம் போகல. நீங்க என்னைய ட்ராப் பக்கம் இழுக்கிறீங்க. நான் அந்த டேக் டைவர்சனுக்கே எனக்கு போக போறது இல்ல. நான் ஸ்ட்ரைட் ரூட்டு இன்னைக்கு ஒன்லி என்டிஆர்எஃப் எஸ்டிஆர்எஃப் ஃபண்டு மட்டும்தான்.
இல்லை இல்லை மேடம், ஒரு நிமிஷம். இல்லை இல்லை நான் சொல்கிறதுக்கு நான் சைக்கலாஜிக்கலாக சொல்கிறேன். என்ன மனசு ஒரு ரெண்டு பேர் பேசுகிற மனசுக்கு மனசு ஒரு ஒரு நேரோ பாயிண்டில் இருக்கணுங்கிறது தான் நான் சொல்கிறேன். ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, என்ன சொல்கிறாங்கன்னா மிரட்டி காரியம் சாதிக்கலாம்னு நினைக்கிறாங்க.
என்ன சொல்ல வரீங்க சார்? இது என்ன சார் மிரட்டுறது?
அது ஒரு தவறு, அது தவறு.
இது என்ன சார் மிரட்டுறது?
என்ன பேச்சு பேசுகிறாங்க?
சரி, இதெல்லாம் விட்டுருங்க.
பிரதமர் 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 உண்மையை பேசிக்கிட்டு இருக்காரு, இவர் நம்ம முதலமைச்சர் பூரா பொய் பேசுகிறாருன்னு சொல்கிறாரு.
இப்ப ஷியாம் சார் கேட்ட இல்ல நீங்க பேசுறதெல்லாம் விட்டுருங்க சார். நான் அதுக்கெல்லாம் வரல, நான் பேசுறதுக்கெல்லாம் வரல. பிஎம் கேர் ஃபண்டுன்னு பேர் இருக்கு.
ஈவன் வந்து கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கு இப்ப PM Sri Kendriya வித்யாலயான்னு மாத்திருக்காங்க. முன்னாடி வெறும் கேந்திரிய வித்யாலயான்னு தான் இருந்துச்சு. அப்ப அது யாருடைய பள்ளி? மத்திய அரசுடைய பள்ளி இல்லையா? அப்ப PM care ஃபண்டுன்னு இருக்கு, அதாவது பிரதம மந்திரி உடைய நிதி, அந்த அர்த்தத்துல தான் அது வருது. அப்படி இருக்கும்போது அது எப்படி ஒரு தனியார் ட்ரஸ்ட்னு சொல்ல முடியும் சார்?
அதாவது அது அந்த அந்த கொரோனா காலத்தில் அதுக்கு நிறைய நிதி வந்தது, அது இருக்கிறது, அது வருஷம் வருஷம் ஆடிட் பண்ணப்பட்டிருக்கு.
சரி, அதுல இருந்து கொஞ்சம் கொடுத்தாதான் என்ன?
இது அதுக்கு பைலா இருக்குல்ல, அந்த பைலா என்னென்னக்கு பயன்படுத்தணும்னு இருக்குது. அதுக்குள்ளே வந்தால் கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ளே வரல, அதுக்குள்ளே
கோட்டு சூட்டு போடணும், டிஃபன் சாப்பிடணும், பிஎம்.
நான் சொல்றேன், அந்த பைலா வந்துச்சா வரலையாங்கிறதுக்கு 2020ல அக்ரிகல்ச்சர், அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சர்ல டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்குன்னு ஒரு கைட்லைன்ஸ் போட்டாங்க. அந்த கைட்லைன்ஸ் அடிப்படையில கொடுக்கலாம்னு சொல்லுது அது. நீங்க போய் பாருங்க.
அது இல்லை. அது மத்திய அரசுடைய அது நிலைப்பாடு தான் நான் சொல்ல முடியுமே தவிர, அதுக்கப்புறம் இவங்க இந்த லாஸ் எப்படி லாஸ் எந்த அளவுக்கு இருந்தது, அந்த லாஸுக்கு இவங்க கொடுக்குற அறிஞர்கள் கொடுக்குற அந்த அதிகாரிகள் கொடுக்குற ரிப்போர்ட்டு எப்படி இருந்தது, அதை மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்களே தவிர.
ஷியாம் சார், நான் நேரம் தரேன் உங்களுக்கு. ஏன்னா தமிழ்நாடு அரசுடைய பிளியே அதுதான் சார். தமிழ்நாடு அரசுடைய பிளியே 2005 டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்டை ஃபாலோ பண்ணல, அதை வந்து வைலேட் பண்றாங்கிறதான் கர்நாடக அரசுடைய பிளியும் தமிழ்நாடு அரசுடைய பிளியுமாவே இருக்கு.
அது சரி. நான் என்ன சொல்ல வரேன்னா, பணம் கொடுக்கல வாங்கலைங்கிறது, பணம் வந்து மத்திய அரசுக்கு அதுக்குன்னு ஒரு குழு இருக்குது, அதுக்குன்னு நிபுணர்கள் இருக்காங்க, அதுக்குன்னு அறிக்கைகள் இருக்குது. அதை அவங்க ஆய்வு பண்ணி அவங்க கொடுக்குறத தான் மத்திய அரசு கொடுக்க முடியும். அவங்க ஆய்வு பண்ணி கொடுக்க சொன்னதை இவங்க கொடுக்காம நிறுத்த முடியாது. அதே சமயத்தில் அவங்க சொன்ன அறிக்கையை அதை தாண்டியும் கொடுக்க முடியாது. இதுக்கு இடையில நம்ம வந்து பிரதமரோ அல்லது ஃபினான்ஸ் மினிஸ்டரோ மற்ற அமைச்சர்களோ இல்லை இதெல்லாம் கொடுன்னு சொல்லி ஒரு ஆணித்தரமான ஒரு அதிகாரத்தை போடுற அளவுக்கு நம்மளோட ஸ்மூத்தாக நம்ம அவங்களோட நம்ம இணக்கத்தை வச்சுக்கிறதே இல்லை எப்போதுமே. அதனால தான் மத்திய அரசை பகைச்சிக்கிட்டா நம்ம மாநில அரசுக்கு ரொம்ப சிரமம், மக்களுக்கு கொள்கைகளை நிறைவேற்ற முடியாது.
இதுவே ரொம்ப தப்பான ஒரு விஷயம் சார். இது தப்பு சார், இது தப்பு சார்.
இல்லைங்க, எல்லாரும் சொன்னது, நான் சொல்றது இல்லை, மிரட்டுறதே இல்லை, மிரட்டுறதே இல்லை, தப்பு இல்லை இது.
இல்ல இது தப்பு. அப்ப நீங்க
சார் டோன்
ஏங்க
கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசத்துக்கே எதிரா பேசிக்கிட்டு இருக்கீங்க
பாலிசிங் பண்றீங்க சார்.
இருங்க இருங்க, இது
சார்.
சார் டோன்
நீங்க கோஆபரேட்டிவ்
பேசுறது
பாலிசிங் பண்றீங்க
ஃபெடரலிசத்துக்கு எதிரா பேசிக்கிட்டு இருக்கீங்க
ஏமாற்றி பேசுறது இல்லை, ஏமாற்றணும்னா பேசலாம். நான் உண்மையை சொல்கிறேன், எம்ஜிஆர் சொன்னது இதை 80ல் எம்ஜிஆர் சொல்லியிருக்கார். மத்திய அரசை
சார். எம்ஜிஆரே சொல்லியிருந்தா கூட கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசத்துக்கு எதிரானது சார்.
ஏங்க நான் எங்கே அப்படி பேசினேன்? நான் இல்லை, ஏங்க அணுகுமுறைன்னு ஒன்று இருக்குல்ல, அணுகுமுறைன்னு ஒன்று இருக்குல்ல, நாம இல்லை அணுகுமுறை
இல்ல சார், நீங்க என்ன சொல்றீங்க? மத்திய அரசு கிட்ட நீங்க வந்து ரெக்வஸ்ட் பண்ணுங்கங்கிறீங்க. அதாவது ஷியாம் சார் ஒரு உதாரணம் ரொம்ப சாதாரணமா சொன்னார். அவங்க கூட ரொம்ப ஹாஷா 29 காசுன்னு ஒரு விளம்பரத்தை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு வீட்டுல 2 புள்ள இருந்துச்சுன்னா ஒரு பிள்ளைக்கு கோட் சூட்டும் ஒரு பிள்ளைக்கு எப்போதும் கிழிஞ்ச ட்ரெஸ், ஏன்னா நீ வளர்ந்துட்டேன்னு சொல்லிட்டு கொடுக்கணுமான்னு ஒரு உதாரணம் சொன்னார் இல்லையா? அப்படிதான் அணுகுது தமிழ்நாட்டை அப்படின்றாரு அவரு.
அப்படியெல்லாம் ஒன்றும் மாற்றாந்தன் மனப்பான்மையோடெல்லாம் அணுகலை. தமிழ்நாட்டில் அவர் இந்த தடவை வந்திருக்கும்போது எத்தனை என்னெல்லாம் பேசியிருக்காரு அதெல்லாம் கிடையாது. எல்லாமே ஒரு ரெகுலேஷன்ஸில் இருக்குது, ஒரு அதுக்கு ஒரு ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, ரூல்ஸ் இருக்குது, அதுக்குன்னு ஒரு குழு இருக்குது, அதிகாரிகள் இருக்காங்க.
அரசாங்கம் அதிகாரிகள் சொல்கிறதான் கேட்கும்.
அது எப்படி அந்த அதிகாரிகள் எப்ப பார்த்தாலும் 10%, அதாவது கேட்கறதுல இருந்து 10% கொடுக்கணும், 10% கூட கிடையாது, இன்னும் கம்மியா தான் கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்பா நம்ம கஜா புயலுக்கு ஒக்கி புயலுக்கு ஷாம் சார் கூட சுட்டி காண்பித்தார்.
இதே அதிகாரிகள்
கஜா புயல், நீங்க டெல்டா பகுதியை சேர்ந்தவர், உங்களுக்கு தெரியும் டெல்டா பகுதி எவ்வளவு பாதிக்கப்பட்டதுன்னு. எவ்வளவு கொடுத்தாங்க கஜாவுக்கு, ஒக்கிக்கு எவ்வளவு கொடுத்தாங்க தென் மாவட்டங்கள் பாதிப்படைஞ்சப்ப?
இல்லை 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 இதே இதே அதிகாரிகள் போன ஆண்டு இங்கே வந்து பரிசீலனை பண்ணிட்டு தலைமை கழகத்துலலாம் விசாரிச்சுட்டு இந்த புயலை சரியாக கையாண்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. ஸ்டேட்மெண்ட் இருக்குது.
அதான் சரியா கையாண்டிருக்காங்கன்னு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு காசை மட்டும் கொஞ்சோண்டா கொடுத்துட்டு போனா எப்படி சார்?
இல்லை இல்லை அதை பழிச்சு பேசணுங்கிறதுல அதை இருக்கிறத தான் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன அதாவது பொதுவாகவே கேட்குறது 10ல் ஒரு மடங்கு தான் கொடுக்குறதே இருக்குது, பழக்கமாக இருக்குது. 10ல் ஒரு மடங்கு அவங்க 3000 30,000 கேட்டால் 3000 கொடுக்குற மாதிரி தான் இது வரைக்கும் எல்லா இதுலேயும் அப்படி தான் இருக்குது. சின்ன சின்ன வித்தியாசம் தாங்களே இருக்கிறது.
அப்படி கூட நமக்கு அடங்கலையே. அந்த 10% கணக்குனா கூட அவங்க வந்து 37,000 கோடிக்கு தமிழ்நாடு அரசு ஒரு எஸ்டிமேஷன் கொடுத்துருக்காங்கல்ல, அதுல 10%னா கூட 3700 கோடி கொடுத்துருக்கணுமே.
மேடம் இதெல்லாம்
இது வரைக்கும் இந்த 275 பிளஸ் ஏற்கனவே கொடுத்த 900 கோடியை கூட நான் சேர்த்தே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணா கூட 1000 கோடி தானே வருது, எல்லாத்தையும் சேர்த்தாலுமே 1000 சில்லற கோடி தானே.
ஆமாம் 1000 சில்லறை கோடி தான் வருது. அப்போ அவங்க நிபுணர்கள் குழு பரிந்துரையின்படி தான்.
அப்ப கர்நாடகாவை வந்து ஒரு மாதிரி டீல் பண்றாங்க, தமிழ்நாட்டை ஒரு மாதிரி டீல் பண்றாங்கன்னு எடுத்துக்க முடியுமா?
இல்லை அதை சொல்ல முடியாது. அது அங்கே ஒரு மாதிரி இங்கே ஒரு மாதிரி, அது அங்கே என்னங்கிறது நமக்கு தெரியாது. அங்கே என்னங்க நமக்கு தெரிஞ்சால் தான் நம்ம அதை பற்றி சொல்லணும்.
இல்ல 10% கணக்குன்னா அதுலயாவது ஈக்குவல் ஜஸ்டிஸ் இருக்கணும் எல்லாருக்கும். அது 10% ஜஸ்டிஸான்னு ஒரு கேள்வி இருக்கு.
மேடம் நான் என்ன
சரி, அந்த 10%க்கே ஒரு ஈக்குவல் ஜஸ்டிஸ் கொடுக்கலாம்ல.
இல்லை இல்லை அது பாதிப்பினுடைய தன்மையை பொறுத்தது தான். அது நிபுணர் குழுக்கள் பரிந்துரையின் பெயரில் தான் இதெல்லாம் கொடுக்கப்படுது தவிர அப்போ எல்லாரையும் ஏமாற்றிட்டாங்கன்னு நீங்கள் சொன்னால் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சார்? எப்படி?
ஏன் சார் பக்கத்து டீ கடைக்கு நீங்க டீ கொடுக்குறீங்க?
இல்லை இல்லை நானும் தூத்துக்குடி மாவட்டம், எனக்கு நான் அந்த மாவட்டத்தை எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க. இல்லை நான் இப்படி பேசுனதுனால என்ன திட்ட தான் செய்வாங்க, திட்ட தான் செய்வாங்க.
டெல்டாவுல இருந்து நீங்க இப்ப தூத்துக்குடி மாவட்டத்துக்கு போயிட்டீங்களா? சரி, ஓகே.
நான் சொல்கிறத கேளுங்க. நான் வந்து அதுக்காக பேசலை. இதெல்லாம் ஒருத்தர் நினச்சி பழி தீர்க்கணும்லாம் நினைக்க முடியாது. ஒரு அரசாங்கத்தில் தமிழ்நாடு நமக்கு ஓட்டு போடலை, நம்மளை தேர்ந்தெடுக்கலை அப்படியெல்லாம் நினைக்கவே முடியாது.
அதாவது பிரதமர் மத்திய இப்படி புரிஞ்சுக்கலாம் சார், பிரதமர் மத்திய அமைச்சர்கள்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு செய்யணும்னு நினைக்கிறாங்க.
அப்படி நினச்சதாக நம்ம கற்பனை பண்ணி பேசக்கூடாதுன்ற
இந்த வந்துட்டு போன அதிகாரிகள் டிராஃப்டை வந்து அல்லது வந்து வெள்ள தடுப்பை வந்து ஆய்வு செஞ்ச அதிகாரிகள் போய் சரியான ரிப்போர்ட் கொடுக்கல, மாற்றாந்தை மனப்பான்மையோட கொடுத்துட்டாங்க.
அப்படின்னு நான் சொல்ல வரல. அவங்க நல்லா தான் சொல்லிட்டு போனாங்க. அவங்க போகும்போது நல்லா தான் சொல்லிட்டு போனாங்க.
அப்ப அவங்களும் நல்லவங்க தான்.
அதனால் அவங்க அங்கே லாஸுடைய இல்லை அவங்க சொல்லிட்டு போகிறத நான் உண்மை மறைச்சு பேச முடியுமா?
அப்ப யாருதான் சார் கெடுதல் நினைச்சது?
ட்ராமாலாம் பண்ண முடியாது. நான் இருக்கிறத சொல்கிறேன். அவங்க ஸ்டேட்மெண்ட் என்ன, தமிழ்நாடு அதை சரியாக கையாண்டிருக்கிறதுன்னு தான் சொல்லிட்டு போனார்கள்.
பேசலாம்
ஆனால் இப்போ கொடுக்கலன்னாக்கா அவங்க அது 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 அந்த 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 நேஷ்னல் அந்த தேசிய பேரிடருக்குள்ளே இது வராதுங்கிறத நிதியமைச்சர் ஏற்கனவே சொல்லிட்டார்.
கண்டிப்பா. பாராட்ட மட்டும் வச்சுக்கிட்டு என்ன சார் பண்றது?
நிதியமைச்சர் ஏன்னா கொரோனாவே அதுக்குள்ளே கொண்டு வரலையே, கொரோனாவே தேசிய பேரிடர்னு கொண்டு வரலையே,
அது பேண்டமிக்னே சொல்லிட்டாங்க சார். அப்புறம் என்ன தேசிய பேரிடர்?
அதை பேண்டமிக்னு சொல்லியிருக்காங்க, பேண்டமிக் தான் சொல்லியிருக்காங்க.
அதை விட பெருசு சார் அது.
அதற்கும் மேலே ஒன்று இருக்குது, பெரிய பூகம்பம்.
அப்புறம் வேற எதை தான் நீங்க அந்த தேசிய பேரிடருங்கிற கொட்டேஷனுக்குள்ள கொண்டு வருவீங்கன்னு சொல்லுங்க.
இல்லை இல்லை அதுக்கும் ஜப்பானில்
அதுக்கு என்ன வரையறை? அதை யார் அளவுகோல் வச்சிருக்கா?
ஜப்பானில் நாகசாகி ஹிரோஷிமாலாம் குண்டு போட்டாங்க இல்லையா, அதை போல் மிகப்பெரிய தாக்குதல்கள் நடந்து அடுத்த 50 வருஷத்துக்கு இருங்க, அடுத்த 50 இல்லை அப்படி தான் அதுக்கு இல்லை, அதுக்கு விளக்கமே அதான் கொடுத்துருக்காங்க.
சார் வேணாம் சார், வேணாம். சரி, நான் பிரேக் விடணும். அவர் வேற டீயை ஞாபகப்படுத்திட்டாரு சார்.
நேஷனல் டிசாஸ்டர்னு என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு அது விளக்காக தான் கொடுத்துருக்காங்க.
இருங்க சார். ஆமா, நான் எனக்கு தெரியாது சார், எனக்கு தெரியவே தெரியாது, எனக்கு தெரியாது சார்.
அந்த மாதிரிப்பட்ட பாதிப்புகளை தான் அதில் எடுத்துக்கணும்னு அதில் இருக்கிறது.
பேசுவோம்.